வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம செப்டம்பர் நாலு தேதிக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சென்டம் ஆப்பில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா, பிசி எக்ஸாம், அதாவது கான்ஸ்டபிளுக்கு இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அப்படிங்கிறப்போ இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே அதை அப்ளை பண்ணி முடிக்கணும். நமக்கு எக்ஸாம் எப்போ அப்படின்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி நினைய அந்த இதில் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. செப்டம்பர் இந்த மாதத்துலேயே நீங்கள் வந்து கீழே தெரிகிற சென்டம் ஆப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட Centum app algorithm P C test அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எதனால் அப்படின்னா அது டாபிக் வைஸாக நிறைய கொஷின்ஸ் இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். போன வருஷம் பிசி எக்ஸாமில் எந்தெந்த சப்ஜெக்ட் வைஸு எந்தெந்த கொஷின்ஸ் கேட்டாங்கன்னு நான் ஒரு டேபிளர் காலம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது அப் அந்த அளவுக்கு நாங்கள் இதில் கொஷின்ஸ் ஏற்றி வச்சிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அசால்ட்டாக ஐம்பது மார்க் மேலே எடுத்துட்டாலே நீங்கள் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். தெரியுதுங்களா? அப்படிங்கிறப்போ இது ரொம்ப ஈஸி தான். ஃபிசிக்கல் தான் நீங்கள் பார்த்துக்கணும். அதனால ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, வாங்க கரண்ட் அஃபேர்ஸில் போடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் அஞ்சு வரை உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்பை இந்தியா எங்க நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு ஆன்சர்ஸ் இருக்கு. ஓகே, இதுலேயே இருக்கா? நியூ டெல்லி, நியூ டெல்லி, புது தில்லியில இது நடக்க போகுது. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி. எழுபத்தி மூணு மெம்பர்ஸ் வந்து இதில் கலந்துப்பாங்க. ஓகேவா? எழுபத்தி மூணு மெம்பர் ஆஃப் கண்ட்ரிஸ் இதில் கலந்துப்பாங்க. மெம்பர் ஆஃப் கண்ட்ரிஸ் இதில் கலந்துப்பாங்க. எங்க அப்படின்னா நம்ம இந்தியாவோட தலைநகரமான நியூ டெல்லியில இது நடக்க போகுது. இந்த சாம்பியன்ஷிப் போட்டி இருக்கு இல்லைங்களா, இது ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஃபர்ஸ்ட் அக்கேஷன் இந்தியாவுக்கு, இது ஃபர்ஸ்ட் போட்டி, ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு இது world para athletic, world para athletic ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா, அதுதான் பேரா அத்லெட்டிக்னு சொல்லுவாங்க. ஸோ நியூ டெல்லியில நடக்க போகுது. இதுதான் வரவிருக்கும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அக்டோபர் அஞ்சு வரைக்கும். அது இப்போ இருக்கும் வரவிருக்கும் விளையாட்டு போட்டிகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைடு சதுரங்க உலக கோப்பை இது எங்க நடக்க போகுது அப்படின்னா இது இந்தியாவில் கோவாவில் நடக்க போகுது. டி டுவெண்ட்டி உலக கோப்பை ஆண்கள் இதுக்கு இந்தியா மற்றும் இலங்கை சேர்ந்து நடத்த போறாங்க. அப்புறம் ஐசிசி மகளிர் கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு இந்தியாவில் நடக்க போகுது. அப்புறம் சாம்பியன்ஷிப் டிராஃபி யூஏஇயும் பாகிஸ்தானும் சேர்த்து நடத்த போறாங்க. ஃபிஃபா மகளிர் வேர்ல்டு கப்பு எங்க நடக்க போகுதுன்னா பிரேசில் நடக்க போகுது. பிக்லி பால்னு சொல்லுவாங்க, உலக கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமெரிக்காவில் நடக்க போகுது. ஓகேவா? இந்த பிக்கிள் பால் அப்படின்னு சொல்லுவாங்க இது. ஓகேவா? இது வந்து பிக்கிள் பால்.
பிக்கிள் பால். அப்புறம் ஃபிஃபா ஆண்கள் world championship America plus Mexico plus கனடாவில் சேர்ந்து அந்த காண்டினென்ட்லேயே அமெரிக்கன் காண்டினென்ட்லேயே நடக்க போகுது. பதினேழாவது ஆண்கள் ஆசிய கிரிக்கெட் கோப்பை எங்க அப்படின்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டின் சமீபத்தில் இந்தியா ஜப்பான் ஆன்மீக உறவுகளை அடையாளப்படுத்தும் தரும பொம்மையை ஜப்பானில் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு பொம்மை, அது அந்த வீடியோ இதில் பேஸ் பண்ணல. ஜப்பான் வந்து பாரம்பரியம் நம்ம மோடி அவர்கள் அவங்களுக்கு என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தோம். ஓகேவா? ஆந்திராவை சேர்ந்த பொம்மை ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷால் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பாரம்பரியத்தை ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இவங்க ஒரு மூணு பொருள் ஜப்பானுக்கு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் நாட்டை அந்த இதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக டருமா டோல் டருமா டோல் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடிக்கு, ஓகேவா, டருமா டோல் இது வந்து பாரம்பரியத்தை காமிக்கணும், நம்மளோட நட்புறவை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மோடி அவர்களும் அவங்களுக்கு ஜப்பானோட பிரைம் மினிஸ்டருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாட்டி ஜப்பான் அண்டு சைனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. யாரு? பிரதம மந்திரி மோடி அவர்கள் ஜப்பானுக்கு போயிருக்காங்க. சைனால எதுக்கு அப்படின்னா ஷாங்காய் கோஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு மாநாட்டை நடைபெறதுக்காக. இந்த இதுல தான் நேற்று பார்த்துருப்போம், இந்தியாவை எக்காரணத்தை கொண்டும் தொட முடியாது அப்படின்னு சொல்லி புதின் அவர்கள் பேசினதை நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம். ஓகேவா? நாங்க இருக்கிற வரைக்கும் யாரும் அவங்கள டச் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஸோ இதுதான் நரேந்திர மோடி ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வமாக இது தருமா தரும பொம்மை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது என்ன டருமா டோல். ஓகே, தருமா டோல் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. தருமா டோல் எங்க இருக்குன்னா ஜப்பானோட கல்ச்சரை அது ரெப்ரசன்ட் பண்ணுது. Talisman of good luck and perseverance. ஓகேவா? இது எதை வந்து மேல் பண்ணுன்னா குட் லக் அண்டு பர்சிவரன்ஸ். ஓகேவா? தர்மா பாரம்பரியம். அதுக்கப்புறம் அதன் வேர்கள் வேர்களான தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு மரியாதைக்குரிய இந்திய துறவி போதி தர்மரிடம் கொண்டிருக்கு. ஓகே, அப்புறம் இந்தியாவின் எந்த நகரம் பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. ஓகேவா? இது வேற எங்கும் இல்லை, இந்தியாவில தான். இந்தியாவில் இந்தியாவின் எந்த நகரம் பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபது நடக்க போறதுன்னா நியூ டெல்லி பேட்மிண்டன். ஓகேவா? இறகு பந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. இது எப்போ நடக்க போகுது அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறில். இந்த டோர்னமெண்ட் எங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நடக்க போகுது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைமு ஆகஸ்ட் இருபத்தாறு, அடுத்த வருஷம்தான் ஆகஸ்ட் இருபத்தி ஆறில். அது மட்டும் இல்லாமல் பதினேழு வருஷத்துக்கு ஒரு தடவை, பதினேழு வருஷம் கழிச்சு இதான் நடக்குது. ஓகே, This announcement made by Badminton World Federation இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, பாரிஸ்ல பாரிஸ்ல World Federation of Badminton, okay, அதாவது B W F Badminton World Federation, Badminton World Federation இது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, புதுதில்லி இந்தியா ஆகஸ்ட் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பேட்மிண்டன் உலக சாம்பியன்ஷிப்பை போட்டு நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக நாட்டிற்கு போட்டி திரும்புவதை இதை எடுத்துக்காட்டுது. ஓகே, அதுக்கு அடுத்தது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. என்ன அப்படின்னா கை கொடுக்குறாங்களா, யாருன்னு தெரியுதா? ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவோட பையன் தான் இவர். இவர் ஐசிசியோட சேர்மனாக இருக்கிறாரு. இவர் என்ன அப்படின்னா கூகுளோட ஒரு புரிந்துணர்வு மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். எதுக்குன்னா உமன்ஸ் வேர்ல்டு கப் இருக்கு இல்லையா, ஏன்னா உமன் எம்பவர்மெண்ட் கொடுக்கணும். மற்ற கிரிக்கெட்டுக்கெல்லாம் வந்து எம்பவர்மெண்ட் கொடுத்துருக்கோம், ஆனால் உமன் எம்பவர்மெண்ட்டை வேர்ல்டு கப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இலங்கை, இந்தியா, இந்த ஏசியாவில் நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலில் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை விளம்பரப்படுத்த சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் பின்வருவனவற்றுள் எதனுடன் கூட்டு சேர்ந்திருக்குன்னா கூகுளோடு தான். Okay, International Cricket Council will partnered with Google to enhance fan engagement to women's cricket. அதை என் உமன்ஸ் கிரிக்கெட்டை என்கே என்ஹான்ஸ் பண்ணணும், அவங்களுக்கு இப்போ இது கொடுக்கணும் தான். I C C women's cricket world cup ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே நடக்க போகுதுன்னா India and Sri Lanka. I C C women's T twenty world cup எங்கே நடக்க போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கிலாந்துல நடக்க போகுது. ஓகே, இது வந்து ஒரு facts. World cricket governing body இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதான் இதில் இருக்கு. பெண்கள் கிரிக்கெட்டின் ரசிகர்களின் ஈடுபாட்டை அதிகரிக்க சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் கூகுள் கூட்டு சேர்றது இதான் முதல் தடவை. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இந்தியா மற்றும் இங்கிலாந்துல நடக்க போறது வேல்ஸில். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வேல்ஸில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடக்க போகுது. ஓகே, இது ஒரு ஃபேக்ட்ஸு நோட் பண்ணி வச்சுங்க. கூகுளில் பெண்களுக்கு மட்டுமே கொண்ட ஒரு முக்கிய உலகளாவிய கூட்டமைப்பை ஐசிசி அறிவிச்சிருக்கு. ஓகே, அப்புறம் திருப்பதி நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம், அதாவது Tirupati urban development authority, Tirupati Tirupati urban development authority Swarnamukhi நதியை மீட்டு புத்துயிர் பெற செய்ய தொடங்கிய மிகப்பெரிய திட்டத்தோட பெயர் என்னன்னா ஆபரேஷன் சொர்ணமுகி, ஆபரேஷன் ஸ்வர்ண நடவடிக்கை. ஓகேவா, ஆபரேஷன் ஸ்வர்ணான்னு ஞாபகம் வச்சுங்க. ஆபரேஷன் ஸ்வர்ணா.
ஆபரேஷன் சொர்ணா அப்படிங்கிறது அதோட பேரு. திருப்பதி அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இதை லான்ச் பண்ணியிருக்காங்க ஆப்ரேஷன் சொர்ணாவை. அது மட்டும் இல்லாமல் the plan aim to Swarnamukhi ரிவரை வந்து திரும்பி லேண்ட் கிராபர்ஸ்டேருந்தும் ரிவரை வந்து ரெஜுவினேட் பண்ணணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது எத்தனை இது வந்து கேட்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா three thousand two twenty five square கிலோமீட்டருக்கு இந்த பக்கலா வில்லேஜ் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் முந்நூறு மீட்டர் எலிவேஷனில் இந்த ஈஸ்டர்ன் கேட்ஸில் இது உருவாகுது. ஓகேவா? நூற்றி முப்பது கிலோமீட்டர் நார்த் ஈஸ்ட்டு இதை இது வந்து பாஸ் பண்ணி போகுது ஸ்வர்ணமுகி ரிவர். ஓகே, எங்கே போய் கலக்குதுன்னா பே ஆஃப் பெங்காலில் தான். இந்த சொர்ணமுகி ரிவர் எங்கே போய் கலக்குதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம சொல்லாம இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான். இது வந்து திருப்பதி நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் இதை முடிவு பண்ணியிருக்கு. நதியை மீட்டெடுக்கணும், அதன் ஓட்ட பகுதியை மீட்டு நீண்ட காலம் வாழ்வதற்கான அதை புத்துயிர் பண்ணணும். சொர்ணமுகி நதி ஆந்திர பிரதேசத்தில் கிழக்கு நோக்கி பாயும் ஒரு நதி. இது நீர்பிடிப்பு எவ்வளோ அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு சதுர கிலோமீட்டரு. கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உருவாகி முந்நூறு மீட்டர் உயரத்துல சித்தூர் மாவட்டத்தில் உள்ள பகலா கிராமத்திற்கு அருகில் உருவாகுது. இந்த நதி எங்க வடகிழக்கு நூ நூத்தி முப்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பே ஆஃப் பெங்கால்ல கலக்குது. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் என்னென்னலாம் முக்கியமான ஆப்ரேஷன்ஸ்லாம் நடந்திருக்குன்னு தெரியணும் இல்லையா? அதான் இது. என்னென்ன ஆப்ரேஷன்? ஆப்ரேஷன் அலர்ட்டுங்கிறது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு ராஜஸ்தான் பார்டரில் பண்ணது தான். ஆப்ரேஷன் அலர்ட் எச்சரிக்கை அப்படின்னா என்னன்னா ராஜஸ்தான் எல்லையில எல்லை பாதுகாப்பு படை நடத்தினது. எதுக்காக அப்படின்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இண்டிபெண்டன்ஸ் டேக்காக. ஆப்ரேஷன் பிரம்மா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மியான்மர் பூகம்பம் நடந்துச்சு, அதுக்கு நம்ம மெடிசின் கொடுத்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணதுக்காக. ஆப்ரேஷன் கலமேனி கலநேமி அப்படின்னா உத்தரகாண்ட் அரசு பண்ணது. ஆப்ரேஷன் இந்திராவதினா ஹைட்டியில் இருந்து டொமினியன் குடியரசிற்கு நாட்டினை வெளியேற்றுதல். ஆப்ரேஷன் ஒலிவியானா ஆலிவ் ரிட்லி கடல் ஆமைகளை பாதுகாக்கிறதுக்கு போட்ட ஒரு கடலோர காவல் படை ஆப்ரேஷன் தான் இது. ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் உக்ரைன் பாதுகாப்பு சேவை நடத்திய போர் தாக்குதல் தான் இது. ஆப்ரேஷன் ரைசிங் லயன்ங்கிறது ஈரான் மீதான இஸ்ரேலோட துணிச்சலான தாக்குதலை அந்த நியூக்ளியர் நியூக்ளியர் இதில் வந்து பண்ணது தான். அப்புறம் ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படின்னு இஸ்ரேல் ஆப்ரேஷன் ரைசிங் லயனுக்கு பதிலடி கொடுக்கறது தான். ஆப்ரேஷன் சிந்துங்கிறது ஈரான்ல இருந்து இந்தியா நாட்டினருக்கு இந்தியாவை சேர்ந்த மக்களை வந்து கொண்டுட்டு வர்றது. ஆப்ரேஷன் மிட் நைட் ஹோமருங்கிறது ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குனது அமெரிக்கா வந்து. ஆப்ரேஷன் பால்கங்கிறது அஸ்ஸாம் அரசு காண்டாமிருக வேட்டைக்காரர்களை ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை ஆரம்பிச்சு எல்லாத்தையும் பிடிச்சது தான். Okay, operation Falcon. அடுத்து ஆறாவது கொஸ்டின், காற்று தர வாழ்க்கை குறியீடு ஏர் குவாலிட்டி லிவிங் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அறிக்கையின்படி காற்று மாசுபாட்டால ஆயுட்காலம் ரெண்டு புள்ளி எட்டு ஆண்டுகள் குறைவதை எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் பதிவு செய்து அப்படின்னா டெல்லியில தான். ஓகேவா, டெல்லியில தான் ஏர் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ்.
எட்டு புள்ளி ரெண்டு ஆண்டுகள் குறைதான் காற்று ஒழுங்கா இல்லைன்னா. ஸோ அதிகமாக என்க்ளோஸ்டு ஏரியாவில் இருக்காதீங்க, ஏசியை போட்டுட்டு இருக்காதீங்க. சிகாகோ பல்கலைக்கழகத்தின் எரிசக்தி கொள்கை நிறுவனத்தில் காற்றுத்தர இந்த ஏர் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ் மூலயமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அறிக்கையின்படி காற்று மாசுபாடு இந்தியாவின் முதன்மையான சுகாதார அச்சுறுத்தல் என்பதை காட்டுது. அழுக்கு காற்று சராசரி ஆயுட்காலத்திலிருந்து மூணு புள்ளி அஞ்சு ஆண்டுகளை குறைக்குது. ஊட்டச்சத்து குறைபாடு ஒன்று புள்ளி ஆறு ஆண்டுகள் குறைக்குது. புகையிலை பயன்பாடு ஒன்று புள்ளி அஞ்சு ஆண்டுகளை குறைக்குது. பாதுகாப்பற்ற நீர் நாலு புள்ளி எட்டு எட்டு புள்ளி நாலு மாதங்களை குறைக்குது. இதை விட யாரு வந்து எட்டு புள்ளி ரெண்டு ஆண்டுகள். ஸோ இது நல்லா பார்த்துக்குங்க. ஒன்று புள்ளி நாலு பில்லியன் இந்தியர்களுக்கு உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னா particle matters two point five அஞ்சு மில்லிகிராம் வந்து அதிகமான உள்ள பகுதியில் வாழ்கின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, உலகில் மிகவும் இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா அஞ்சு புள்ளி ஆறு வருஷம் பீகார் ரெசிடென்ஸ்ல உள்ளவங்கலாம் அஞ்சு புள்ளி ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே செத்துருவாங்களாம். ஹரியானா வந்து அஞ்சு புள்ளி மூணா. ஸோ இது அனைத்துமே காற்றுனால ஏற்படுற குறைபாடுகள் தான். அதுக்கப்புறம் சமீபத்தில் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதன் அறுபத்தி ஏழு வயது நிறுவன தினத்தில் பால் வாடிகா டிவி மற்றும் திக்ஷா டூ பாயிண்ட் ஓ அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்சிஆர்டி தான். என்சிஆர்டி ஆரம்பிச்சு national centre national council of educational research and training national council of research and educational training இதை ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு இது ஃபவுண்டேஷன் டே இப்போ கொண்டாடுறது. ஓகேவா? இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இது செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்சிஆர்டி ஆரம்பிக்கப்பட்ட வருடம். அதனால் இதுக்கு இன்னைக்கு என்னது டிக்ஷா டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு டிவியை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது படி Vatika Bala Vatika T V channel Diksha two point O Prasad two point O அப்படிங்கிற ஒரு சைல்ட்ஹுட் அண்ட் ஸ்கூல் எஜுகேஷனை டிஜிட்டல் லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை திறந்திருக்காங்க. ஸோ அதான் அதான் இதில் கொடுத்துருக்கு. தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு அறுபத்தி நாலாவது நிறுவன தினத்தை கொண்டாடியது. இதன் இதனை பொருட்டு தான் இந்த பால் வாட்டிகா தொலைக்காட்சி channel Diksha two point O Prasad two point O ஆரம்பால குழந்தை பருவ மற்றும் பள்ளி கல்விக்கான உள்ளடக்கிய ஒரு டிஜிட்டல் லேர்னிங் தான், டிஜிட்டல் கற்றலை நோக்கமாக கொண்ட கருவி தான் இது. ஓகே, அடுத்து எட்டு, சமீபத்தில் இந்தியாவிற்கு தாய்லாந்திற்கு இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சியான மைத்ரி மைத்ரி பதினாலாவது பதிப்பு எந்த நகரத்தில் தொடங்குது? அது என்ன மைத்ரி அப்படின்னா இங்கே தான் உம்ராய் மேகாலயா அதில் தொடங்கி இருக்கு. மைத்ரினா என்ன? India and Thailand began Maitri அப்படிங்கிற ஒரு ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் தான் அது. மைத்ரினா இந்தியாவுக்கும் விசஸ் தாய்லாந்துக்கும் நடக்கிற ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ். ஓகேவா? அதை தான் மைத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் பதினாலாவது நடக்குது. இது ஒரு இந்த எக்ஸசைஸ் ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பிச்சது, annual bilateral military exercise. So இதுதான் இந்தியா மற்றும் தாய்லாந்துக்கு இடையில நடக்கப்பட்ட இந்த எக்ஸசைஸ் தான். ஓகேவா? இது செப்டம்பர் ஒன்று முதல் பதினாலு வரைக்கும் நடக்கும். இது மைத்ரி பயிற்சி ரெண்டாயிரத்தி ஆறில் தொடங்கியது. அது மட்டும் இல்லாமல் இந்திய நகர்ப்புறங்களை நிறுவன மட்டத்தில் கூட்டு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை இதை பயிற்சி எடுக்கிறாங்க. ஓகே, அப்புறம் முக்கியமான பயிற்சிகள்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லீனெக்ஸ்னா இலங்கைக்கு இந்தியாவுக்கும் கடற்பயிற்சி நடத்தது. யூத் அபியாஸ்னா இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு. இந்திரா யூத் அபியாஸ் அப்படின்னா இந்தியா மற்றும் ரஷ்யாவுக்கு. சூரிய கிரண் பயிற்சினா இந்தியா மற்றும் நேபாளம். சக்தி அப்படின்னா இந்தியா மற்றும் பிரான்ஸு. வருணானா இந்தியா மற்றும் பிரான்ஸு. அப்புறம் கருடானா இந்தியா மற்றும் பிரான்ஸு. ஷின்யூ மைத்ரி அப்படின்னா இந்தியா மற்றும் ஜப்பானுக்கு. அப்புறம் தர்ம கார்டியன் அப்படின்னா இந்தியா மற்றும் ஜப்பானுக்கு. வீர் கார்டியன்னா இந்தியா மற்றும் ஜப்பானுக்கு. ஜிம்கஸ் பயிற்சி இந்தியா மற்றும் ஜப்பான் நடத்துறாங்க. மைத்ரி பயிற்சி இந்தியா மற்றும் தாய்லாந்து. ஸோ இது அனைத்து எக்ஸசைஸும் இந்தியாவில் நடக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவில் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசத்தின் மூன்று நாள் மேலா பட் திருவிழா கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த but festival, Mela but festival, Mela but festival எங்கே நடக்குது? ஜம்மு காஷ்மீரில் நடக்கிறது. ஓகே, மாநில யூனியன். ஸோ இது என்ன அப்படின்னா தொடா மாவட்டம், அதாவது annual three day Mela but festival எங்கே நடக்குதுன்னா இருபத்தொம்போது ஆகஸ்ட் கால் மொஹிலா, அதாவது தோடா டிஸ்ட்ரிக்ட்ல நடக்குது. அது எங்கன்னா ஜம்மு காஷ்மீரில். இந்த ஃபெஸ்டிவல் எதுக்குன்னா லார்டு வாசுகிக்கு, அதாவது பதேர்வா பள்ளத்தாக்கின் தலைமை தெய்வமான வாசுகி நா நாகிற்கும் இந்த விழா அர்ப்பணிக்கப்படுது. ஓகேவா? முகலாய பேரரசு காலத்திலேருந்து நடக்குது. முகலாய பேரரசு யாரு? அக்பர். முகலாய பேரரசு அக்பர் மற்றும் பதேர்வா மன்னர் நாகாபல் ஆகியோரின் சந்திப்பை நினைவு கூறும் வகையில இந்த பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து இது இந்த ஃபெஸ்டிவல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுதான் இந்த ஆண்டு திருவிழா அதன் பாரம்பரியத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர்ல நடக்குது. ஸோ இது வரைக்கும் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆல்ரெடி எல்லாம் கொடுத்தது தான்.
Gauri festival Bhil community Rajasthan, Suru summer festival லடாக்கா. Okay, பத்தாவது கொஸ்டின் போயிடுவோம். பத்தாவது கொஸ்டின், வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் பீகார் ராஜ்ய ஜீவிகா நதி நிதி சாக் சஹாரி சங்க லிமிடெட் நிறுவனத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். ஓகேவா? இது என்ன, வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் பீகார் ராஜ ஜீவிகா நிதி ஷாக் சஹாரி சங் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஓப்பன் பண்றாங்க. ராஜ ஜீவிகா நிதி ஷக் சங்கரி சங் லிமிடெட். ஓகேவா? அது அப்படின்னா என்னன்னா, initiative for empowering rural women across Bihar. Empowering rural women, empowering rural women, அதாவது கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது வேலை வாய்ப்பு மூலயமா, ரூரல் உமன். அதுதான் இந்த ராஜ்ய ஜீவிக நிதி ஷாக் ஷஹாரி சங் லிமிடெட் அப்படிங்கிற பீகார் ஃபுல்லாகவே இது கொண்டு வந்திருக்காங்க. இது வீடியோ கான்ஃபரன்சிங் மூலயமா நரேந்திர மோடி திறந்து வச்சிருக்கிறாரு. Fast and direct transfer and transfer of fund இதில் நடக்கும். நூற்றி அஞ்சு கோடி ரூபா இதுக்கு செலவு பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் money will go straight the bank account of Jeevika Didis. Okay, அதான் இதில் சொல்லியிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக திறந்து வச்சாரா? இதோட பேர் என்னன்னா பீகார் ராஜ ஜீவிக நிதி சக் சஹாரி சங் லிமிடெட். இந்த பீகார் முழுவதும் கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கு. ஒரு நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் இந்த நிறுவனத்தின் வங்கி கணக்கிற்கு மாற்றப்படும். எந்த இது ஏதோ ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன். ஓகேவா? இது தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும், சமூகத்தால் நடத்தப்படும் வணிகங்களை அதிகரிக்கவும், விரைவான நேரடி மற்றும் வெளிப்படை நிதி பரிமாற்றத்தை இது உறுதிப்படுத்தும். இந்த ஜீவிகா தீதிஸின் வங்கி கணக்குகளுக்கு பணம் நேரடியாக செல்லும். ஓகே, அடுத்து பதினொன்னாவது, செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எந்த அமைப்பு அதன் எட்டாவது நிறுவன தினத்தை கொண்டாடுதுன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட், இந்தியா போஸ்ட். ஓகேவா? இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி என்னது செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி முதல் எட்டாவது நிறுவன தினத்தை இது கொண்டாடி இருக்கு. எட்டாவது நிறுவன தினத்தை இது கொண்டாடிட்டு இருக்கு இந்தியா போஸ்ட் செப்டம்பர் ஒன்னுலேருந்து. இது இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதோட எங்கே இருக்கு அப்படின்னா ஹெட் குவார்டர்ஸ் நியூ டெல்லியில இருக்கு. நியூ டெல்லியில இருக்கு, இதை மறந்துடக்கூடாது. Okay, the milestone marked bank's journey of delivering accessible and affordable financial service கொடுக்கறதா. ஒன்று புள்ளி ஆறு லட்சம் போஸ்ட் ஆஃபீஸும் ஒன்று புள்ளி ஒம்பது தொண்ணூறு லட்சம் போஸ்ட்மேன்ஸும் கிராம் தக் சேவாக்ஸ் மூலயமா இதில் வேலை பார்க்குறாங்க. ஓகே, ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு. அப்புறம் ஒன்று புள்ளி தொண்ணூறு போஸ்ட்மேன்ஸ் இருக்காங்க. ஓகேவா?
இதுதான் இந்தியா போஸ்ட்மேன் பேமெண்ட் வங்கி. இந்தியா போஸ்ட்மேன் வங்கியோட செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தொடங்கப்பட்டது. இந்த மத்திய தகவல் தொடர்பு அமைச்சகத்தின் அஞ்சல் துறையின் கீழே நிறுவப்படுது. நூறு பர்சன்டேஜ் பங்குகளும் இந்திய அரசுக்கு சொந்தமானது தான். பதிமூணு மொழிகளில் கிடைக்கும் உள்ளுணர்வு மூலம் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் இது இதை கொண்டாடுது. அதுக்கப்புறம் சமீபத்தில் இந்திய ரயில்வேயும் எந்த வங்கியும் ரயில்வே ஊழியர்களுக்காக காப்பீட்டு சலுகை இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா, அது போ அது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்திருக்கு. ஓகேவா? இந்தியன் ரயில்வேயும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும். செரிமனி எங்கே நடக்குன்னா ஸ்ரீ அஸ்வினி வைஷ்ணவ் அவர் தான் வந்து ministry of railway, Shri Ashwini Vaishnaw Vaishnaw ministry of railway அவரோட தலைமையில தான் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்திருக்கு. ஸோ இதுதான். இதுல இந்த காப்பீட்டோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, விபத்து ஏற்பட்டால் காப்பீட்டு பலன் ஒரு கோடியாகவும், அதே நேரத்தில் group A, group B, group C ஊழியர்களுக்கான காப்பீட்டு தொகை முறை ஒன்று புள்ளி ரெண்டு லட்சமும் அறுபதாயிரம் அப்புறம் முப்பதாயிரம் அந்த ரேங்க்குக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் மூலயமா அவங்களுக்கு பணம் கொடுக்கறத கொடுக்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டிற்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் தலைமை பதவியை எந்த நாடு பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிர்கிஸ்தான். கிர்கிஸ்தான் தான் தலைமை பண்பை பெற்றது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஒன்று ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் தலைமை பதவியை எந்த நாடு பெற்றதுன்னா கிர்கிஸ்தான். இந்த கிர்கிஸ்தான்ங்கிறது கிர்கிஸ்தான் ரிப்பப்ளிக்னு சொல்லுவாங்க. செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாவது மீட்டிங் எங்கே நடந்துச்சு அப்படின்னா ஜிங்பிங், அதாவது அது சைனாவில் நடந்துச்சு, அது மாதிரி தெரியும் நமக்கு. இப்போ நியூ நியூரல் எர்மே பயோ இந்த செயலி Vikram Vikram recently launch first made in Bharat thirty two bit micro processor எங்கே நடக்குதுன்னா Vikram thirty two bit processor. So இதோட கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதாவது India launched first made in Bharat thirty two bit micro processor, அது பேர் என்ன அப்படின்னா விக்ரம் செமிகண்டக்டர் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவின் தொழில்நுட்ப தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கிறதுக்கு விக்ரம் தேர்ட்டி டூ பிட் செயலி உட்பட நாட்டின் இந்தியாவின் தயாரிக்கப்பட்ட சிப்பு இதுதான். ஓகேவா? இது விக்ரம் சாராபாய் இதில் நடந்திருக்கு. இது Vikram one six zero one அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் இஸ்ரோவின் ஏவுகணை வாகனங்களுக்கு சக்தி அளித்து வருது. ஓகேவா? அப்புறம் லாஸ்ட் கொஷின்ஸ், எந்த நிறுவனம் Gemini two point O flash image என்ற பெயரில் ஒரு பட எடிட்டிங் கருவியை அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கூகுள் தான். ஸோ கூகுளு இதுலேயே பார்த்தாலே தெரியும், இந்த ஃப்ளாஷ் இமேஜ் என்ற பெயரில் இதை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பேர் நேனோ பனானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, அதோட டெஃபினேஷன் இதுதான். ஏஐ இமேஜ் எடிட்டிங் கருவியை என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா நேனோ பனானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கூலிங் டீப் மைண்டால் உருவாக்கப்பட்டது இது. அதுக்கப்புறம் சர்வதேச நாய் தினத்தை கொண்டாடும் விதமாக சமூக தளமான எக்ஸில் வாழைப்பழ எமோஜிகள் மற்றும் அவரது நாய் ஜெஃப்ரியின் வேடிக்கையான ஏஐ எடிட்டிங் மூலயமா இதை காமிச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு உண்டான நியூஸ் இதுதான். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னாலோ. ஸோ நன்றி, வணக்கம். நாளைக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.